வணக்கம். எடப்பாடி பழனிசாமி டெல்லி போயிருக்காரு, Amit Shah வை சந்திக்கிறாரு, சந்திச்சாரு, சந்திச்சுட்டு பேச்சுவார்த்தையெல்லாம் நடத்தி முடிச்சுட்டு வந்திருக்காரு. தமிழ்நாட்டில் வந்து போய் Amit Shah வை சந்திக்கலைன்னா Amit Shah எடப்பாடி பழனிசாமியை சந்திக்க விரும்பலை. எடப்பாடி பழனிசாமி கூட்டணியை எந்த விதமான முடிவும் எடுக்கலை. பாஜகவையும் கூட்டணி சம்பந்தமான பேச்சுவார்த்தை நடத்தக்கூடாதுன்னு சொல்லிட்டாரு. AIADMK தான் NDA கூட்டணியோட தலைமை தமிழ்நாடை பொறுத்த வரைக்கும், நான் தான் கூட்டணி முடிவு எடுப்பேன் அப்படிங்கிற மாதிரியெல்லாம் பேசினார். சரி, பேசினவர் கூட்டணியெல்லாம் சம்மந்தமாக முடிச்சிருக்கணுமா வேணாமா? தேர்தலில் பிரச்சாரம் பண்ண போகிறேன், தனிப்பெரும்பான்மையில் AIADMK ஆட்சி அமைக்கும் அப்படி இப்படின்லாம் பேசிட்டு போகிறார். அப்புறமா Amit Shah வந்து ஒரு முடிவோட தான் Velumani கிட்ட ஸ்ட்ரிக்டாக சொல்லிட்டு போயிட்டார். நீங்கள் வந்து எடப்பாடி பழனிசாமியை நம்பிட்டு இருக்கீங்க, எடப்பாடி பழனிசாமி கூட்டணி அமைக்கிற மாதிரி தெரியல, AIADMK வெற்றி பெற மாதிரி தெரியல, நாங்கள் வேறு ரூட்டை எடுக்க வேண்டி வரும். எடப்பாடி பழனிசாமியும் சரி, அவருடைய உறவினர்களும் சரி, அவர் பையனும் சரி, ஏகப்பட்ட ஊழல் வழக்கில் சிக்கியிருக்கீங்க, தூசி தட்டி நாங்கள் எடுத்துக்கிறோம், ரெட்டை இலை சின்னம் சம்மந்தமான இப்போ பிரச்சனை வேறு இருக்குது, அதையும் நாங்கள் முடக்கி வச்சிட்றோம், நீங்கள் உங்கள் வேலையை பாருங்கள், நாங்கள் பார்த்துக்குறோம், நாங்கள் என்ன பண்ண முடியுமோ நாங்கள் பண்ணிக்கிறோம். அண்ணாமலை தலைமையில் ஒரு பாஜக தலைமையில் ஒரு NDA கூட்டணி நாடாளுமன்ற தேர்தலை சந்தித்தோம்ல, அதே போல் நாங்கள் சந்தித்து ஒரு தேர்தலை சந்திச்சுக்கிறோம், சட்டமன்ற தேர்தலையுமே நாங்கள் சந்திச்சுக்கிறோம், எங்களால் முடியும் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து ரொம்ப Velumani கிட்ட காரஞ்சாரமாக பேசிட்டார். Velumani வந்து Anbumani இவர்கிட்ட எடப்பாடி பழனிசாமிகிட்ட பேசிட்டார். என்ன பண்ணுறதுன்னே தெரியல. ஏற்கனவே Anbumani கிட்ட வந்து ஒரு ரகசியமான ஒரு பேச்சுவார்த்தை நடத்திக்கிட்டே இருந்தார். அவர் NDA கூட்டணியில் தான் இருந்த இருந்தார். AIADMK பாஜக கூட்டணியில் தான் அவரும் தொடர்ந்து இருக்கிறார். அவருக்கு வந்து இப்போ அந்த கூட்டணியில் தொடர்ந்தால் தான் அவருக்கு பாமகங்கிற ஒரு அங்கீகாரமும் மாம்பழ சின்னமும் கிடைக்கும். அதனால வந்து பார்த்திங்கன்னா பாஜக அனுசரித்து அவர் உடனே செயல்பட ஆரம்பிச்சிட்டார். பிள்ளையார் மாதிரி அம்மா அப்பா தான் உலகம் அப்படின்னு சுற்றி வந்து மாம்பழத்தை வாங்கின மாதிரி Anbumani பாஜகவை சுற்றி வந்து மாம்பழத்தை வாங்கிட்டார், சின்னத்தை வாங்கிட்டார். தேர்தல் ஆணையமும் ஒத்துருச்சு, நீதிமன்றமும் ஒத்துருச்சு, Anbumani தான் இன்னுமே பாமக அப்படின்னு சொல்லிட்டு Anbumani கிட்ட வந்து பேச்சுவார்த்தையை எடப்பாடி பழனிசாமி நடத்தி முடிச்சிட்டார். உறுதிப்பட செய்யப்படாத சில இது தகவல்லாம் இருக்குது. இது இத்தனை தொகுதி ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படிங்கிற மாதிரிலாம் Anbumani க்கு வந்து உத்தரவாதம் எடப்பாடி பழனிசாமி கொடுத்துருக்காரு. எந்த அளவுக்கு செய்ய போகிறான்னு தெரியல. தேமுதிகவுக்கே ஆப்படிச்சவர் இவர் வந்து Anbumani க்கு ஆப்படிப்பாரா ஆப்படிக்க மாட்டாரா? ரொம்ப சுலபமாக அடிச்சு விட்ருவார். அவர் நினைக்கிற மாதிரி தொகுதிகள் வேணும், தொகுதிகள் கொடுக்கல அப்படின்னா கண்டிப்பாக முடியாது. பிப்ரவரி மாதம் இப்போ அதிமுகவுக்கு ரெண்டு ராஜ்யசபா சீட்டு காலியாகுது. ஒன்று தம்பிதுரை, இன்னொன்று ஜி கே வாசன். இவங்க ரெண்டு பேர்த்துக்குமே திரும்ப கொடுக்கணும் அப்படின்னு நினைக்கிறாரு. அட்லீஸ்ட் ஒரு தடவை தம்பிதுரை கொடுக்கல அப்படின்னாலும் தேமுதிக கொடுத்தாகணும். தேமுதிகவுக்கு அக்ரிமெண்ட் பிரகாரம் அவங்க கொடுத்து தான் ஆகணும். சொன்னதும் அதுதான். ஆனால் அவர் கொடுத்தாருனா தான் தேமுதிக கூட்டணிக்கு வரும். இப்போ கூட தேமுதிக வந்து அவங்களுடைய மாநாட்டை தள்ளி போட்டு வச்சுருக்கிறாங்க. ஏன்னா வானிலை புயல் வருது, அது வருதுன்னு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மாதிரி சமயத்தில் வந்து நம்ம மாநாடு நடத்துகிறதோட பொங்கல் கழிச்சு நல்ல மாதத்தில் மாநாடு நடத்திக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவங்களும் இருக்கிறாங்க. அவங்களும் திமுக அதிமுக ரெண்டோடும் பேச்சுவார்த்தை நடத்துகிறாங்க. எடப்பாடி பழனிசாமிக்கு சிக்கல் என்னென்னா தேமுதிகவையும் கொண்டு வரணும் அப்படிங்கிறது தான். அது இங்கே வந்து அன்புமணிக்கு வந்து நீங்கள் இருபது சீட்டு கொடுத்தீங்கன்னா தேமுதிகவுக்கும் இருபது சீட்டு வேணும் அப்படிங்கிறதெல்லாம் அவங்க தெளிவாக இருக்கிறாங்க. ஏன்னா அதனால தான் பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி பஞ்சாயத்தெல்லாம் வரும், இந்த மாதிரிலாம் கேள்வியெல்லாம் கேட்பாங்க அப்படின்னு சொல்லிட்டு அவர் எடப்பாடி பழனிசாமி ரொம்ப உஷாராக தொகுதி பங்கீட்டை மட்டும் அன்புமணிக்கு எவ்வளோ பண்ணணுங்கிற விஷயத்த சொல்லலை. ஆனால் எல்லாத்துக்கும் தெரியும், அவர் இருபத்தஞ்சி கேட்டார், இருபது கொடுக்குறோன்னு சொல்லிட்டாங்க, ஒரு ராஜ்யசபா சீட்டு அப்படிங்கிறத உறுதிப்படுத்திட்டாங்க. சரி, இவர் ராமதாஸை கூட்டிகிட்டு வரணும்ல. ராமதாஸ் தெளிவாக நேற்று ஒரு விஷயத்தை அன்புமணியை கூப்பிட்டு வச்சு பேச்சுவார்த்தை நடத்துகிறோடனே ரொம்ப டென்ஷன் ஆகிட்டார். எப்படி நீங்கள் வந்து பாமகனா நான் தானே, ராமதாஸ் தானே, என் தலைமையில் இருக்க தானே உண்மையான பாமக, நான் நீதிமன்றத்தில் வழக்கு போட்டிருக்கல, எப்படி நீங்கள் அன்புமணியை கூப்பிட்டு வச்சு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவீங்க அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பழனிசாமி காரசாரமாக திட்டி விட்டுருக்கிறார். அது இல்லாமல் அன்புமணியோடு நீங்கள் பேச்சுவார்த்தை நடத்துவீங்கன்னா உங்களோட நான் பேச்சுவார்த்தை நடத்த வரமாட்டேன் அப்படிங்கிற மாதிரி ஒரு சிக்கலை உருவாக்கிட்டார். இப்போ வந்து வன்னியர்கள் பிரிஞ்சு இருக்கிறாங்க. இதுக்கு இடையில வந்து காடுவெட்டி குருவோட பொண்ணு வேற கட்சியை ஆரம்பிச்சிருக்கு, ஜே குரு பாட்டாளி மக்கள் கட்சி அப்படின்னு சொல்லி அது ஒரு கட்சியை ஆரம்பிச்சிருக்கு. இப்படி வன்னியர்களுக்கான ஒரு சமுதாயத்துக்காக செயல்படக்கூடிய கட்சி இயக்கம் அப்படின்னு சொல்லக்கூடியவங்க இப்போ பிரிஞ்சு கிடக்குறாங்க. இதில் குறிப்பாக பார்த்தீங்கன்னா ராமதாஸ் ராமதாஸுக்கான வாக்கு வங்கிகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்க நிறைய பேர் இருக்கிறாங்க. அன்புமணிக்கு தாங்க நிர்வாகிகளும் இருக்காங்க, பாமகவோட வன்னியர்கள் ஓட்டு அவங்களுக்கு தாங்க இருக்குது அப்படின்னு சொல்கிறவங்களும் இருக்காங்க. நீங்கள் என்ன நினைக்கிறீங்க, யாருக்கு அதிகமான ஓட்டு கிடைக்கும்? ராமதாஸுக்கு விழுவுமா இல்லை அன்புமணிக்கு விழுவுமா, யாருக்கு விழுவோம் அப்படிங்கிறத நீங்கள் மறக்காமல் கமெண்டில் சொல்லுங்கள். ஏன்னு கேட்டிங்கன்னா மக்கள் வந்து இப்போ அன்புமணிகிட்ட தான் இருக்கிறாங்க. வன்னியர் சமுதாய மக்கள், வட மாவட்டங்களில் இருக்க மக்கள் எல்லாருமே அங்கே சைடு தான் இருக்கிறாங்க அப்படின்னு சொல்கிறாங்க. ராமதாஸ் என்ன சொல்கிறாரு, வன்னியர் சங்கமே என்கிட்ட தான் இருக்குது, அந்த மக்கள் வந்து என்னையே தான் நம்புகிறாங்க, அவங்களுக்கு நான் தான் நிறையா உதவிகளை செஞ்சுருக்கிறேன், இவனே வந்து நான் எம்பிபிஎஸ் டாக்டருக்கு படிக்க வச்சேன், ராஜ்யசபை எம்பி ஆக்கினேன், அமைச்சராக்கி விட்டேன், தலைவராக கூட ஆக்கி விட்டேன், கடைசியில் எனக்கே துரோகம் பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி அன்புமணியவே விமர்சனம் பண்ணுறாரு. இப்போ வந்து அவர் என்னன்னா அதிமுகவோட நான் கூட்டணி வரலை, என்னை கூப்பிடாதீங்க அப்படின்ட்டாரு. திமுக சைடு பார்த்தீங்கன்னா திருமாவளவன் திருமாவளவன் என்ன சொல்கிறாரு, அவர் வந்து அதிமுகவில் அன்பு இது பாமகலேருந்து Anbumani வந்தாலும் சரி ராமதாஸ் வந்தாலும் சரி நான் திமுக கூட்டணியிலே இருக்க மாட்டேன், நான் வெளியே போயிடுவேன்றார். அவர் வந்து காரணம் இது கிடையாது, அவருக்கு வந்து நிறைய காரணங்கள் இருக்குது. கூட்டணி ஆட்சிங்கிறாரு, ஆட்சி அதிகாரத்தில் பங்குங்கிறாரு, அதிக தொகுதி வேணுங்கிறாரு, இப்படி நிறைய விஷயங்களை அவர் பேசுகிறாரு. அதனால திருமாவளவன் வந்து இந்த லிஸ்ட்டுக்குள்ளே நம்ம கொண்டு வரக்கூடாது. அவர் ஒரு சந்தர்ப்பத்தை எதிர்பார்க்குறாரு, நான் வெளியே போகிறேன் அப்படிங்கிறாரு. வெளியே எங்கே போவீங்க ஐயா, எங்கேயா போவீங்க? தவெக சைடு தான் போகணும். தவெக சைடு நீங்கள் போவீங்களா? விஜயை தலைவராக ஏற்றுக்குவீங்களா? முதலமைச்சராக ஏற்றுக்குவீங்களா? எப்படியா நீங்கள் ஏற்றுக்குவீங்க? திமுக கூட்டணியில் தான் தொடரணும். சரி, ஒரு நியாயமான ஒரு விஷயத்த சொல்கிறாரு. ராமதாஸ் வந்தாலும் ராமதாஸ் பாமக வந்தாலும் நாங்கள் சேர்த்துக்க மாட்டோம், அப்படி இருந்து வந்துச்சு திமுக கூட்டணி வந்துச்சுன்னா நான் வெளியேறிடுறேன் அப்படிங்கிறதுல ரொம்ப உறுதியாக இருக்கிறாரு திருமாவளவன். அதனால இப்போ ராமதாஸுக்கு திமுக சைடும் போக முடியாது. ஆனால் திமுகவை பொறுத்த வரைக்கும் அவங்க வேலை கச்சிதமாக முடிஞ்சுச்சு. அன்புமணியோட நீங்கள் எந்த சூழ்நிலையும் சேரக்கூடாது.
அப்படின்னு சொல்லி அவங்க சில விஷயங்களை பண்ணியிருக்காங்க, காரியத்தை பண்ணிட்டாங்க. அதனால பார்த்தீங்கன்னா இப்போ ராமதாஸுக்கு இந்த சைடு வேக்கன்ட் இருக்குது, எங்கே போவார் அப்படின்னு சொல்லி தவெக இருக்குல்ல, தவெக சைடு போவோம், விஜய் சைடு போவோம், விஜயை வந்து முதலமைச்சராக ஏற்றுக்குவோம், நமக்கு ஒன்றும் பிரச்சனை கிடையாது, விஜய் முதலமைச்சராக ஏற்றுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு எண்ணத்தில் அவரும் இருக்கார். அதனால் பார்த்தீங்கன்னா என்னென்னா தவெக சைடு கூட்டணி வைப்பாங்க. வட மாவட்டங்களில் ராமதாஸ் அன்னைக்கு கொஞ்சம் செல்வாக்கு அதிகமாகும். ஏன்னா விஜய்க்கு ரொம்ப பேர் வந்து விரும்புகிறாங்க. பா பாட்டாளி மக்கள் கட்சியில் இருக்கிற நிறைய பேர் வந்து விஜயோட சேர்ந்து கூட்டணி, விஜய் கட்சியிலேயே சேர்ந்துருக்கிறாங்க. அதனால் விஜயோட கூட்டணி வைக்கலாம் அப்படிங்கிற ஒரு முடிவை எடுத்திருக்கிறாங்க. இவங்க கூட்டின பொதுக்குழுவில் கூட, ராமதாஸ் கூட்டின பொதுக்குழுக்களோட திமுக வந்து விமர்சனம், கடுமையான விமர்சனம் பண்ணியிருந்தாங்க. ஆனால் அவங்க திமுக கூட வைக்க முடியாது அப்படிங்கிற மாதிரி ஒரு சூழ்நிலையும் உருவாயிருக்கு. இதனால் வந்து என்ன நடக்க போகுது, ராமதாஸ் தவெக சைடு தான் போகணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. இல்லை தனிச்சு போட்டி போடணும், தனிச்சு போட்டி போடுற அளவுக்கு இப்போ ராமதாஸுக்கு அந்த அளவுக்கு ஸ்ட்ரென்த்து கிடையாது. அதனால் ராமதாஸ் தவெக சைடு கூட்டணி வைக்கிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. இப்போ வந்து ஓ எடப்பாடி பழனிசாமியை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்கன்னா கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறதுல ஒத்துக்கலை. ஆனால் கூட்டணி ஆட்சி அப்படிங்கிறத பாஜக ரகசியமான ஒரு டீல் போட்டு வச்சிருக்கிறாங்க. இது இப்போதைக்கு சொல்ல வேணாம், தேர்தல் சமயத்தில் பேசிக்கலாம், நம்ம தேர்தல் முடிஞ்ச பிறகு ஆட்சி அமைக்க போகிற போது நம்ம பண்ணிக்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதே சமயத்தில் அதிமுக அதிக பெரும்பான்மையான ஓட்டில் ஜெயிக்கணும். அப்படி ஜெயிக்கலை அப்படின்னா யார் அதிகமாக ஜெயிச்சிருக்காங்களோ அவங்க வந்து கட்சியோட தலைமை பொறுப்பு அவங்க தான், முதலமைச்சர் பதவி அப்படின்னு சொல்லியிருக்காங்க. அதை தாண்டி பார்த்தீங்கன்னா பா பாமகவுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி, அதே போல் பாஜகவுக்கு ஒரு துணை முதலமைச்சர் பதவி, இது ரெண்டும் கொடுக்கணும் அப்படிங்கிற ஒரு முடிவும் எடுத்துருக்கிறாங்க. இதெல்லாம் எடப்பாடி பழனிசாமி செய்தியாளர் சந்திப்பில் சொல்ல மாட்டேங்கிறார். ராமதாஸை பற்றி கேட்டால் கூட கையெடுத்து கும்பிட்டு வணக்கம் வரட்டுங்களா அப்படின்னு சொல்லி கிளம்பிட்டாரு. இவருமே கிளம்பிட்டார், ராம அன்புமணியுமே கிளம்பிட்டார். அப்படின்னா என்ன, ராமதாஸை விட நாங்கள் பேச்சுவார்த்தை நடத்தலை, பேச்சுவார்த்தை நடத்த விரும்பலை, ராமதாஸ் வருவாரா மாட்டாரா தெரியல அப்படிங்கிற ஒரு குழப்பத்தோடு இவர் வந்து என்ன செஞ்சிட்டாரு, நேராக வந்து கூட்டணியை முடிவு பண்ணிட்டு வாங்க அப்படின்னு டெல்லிக்கு பறந்துட்டார். நேற்று சாயந்தரமே பறந்து போய் அமித்ஷாவை நைட்டோட நைட்டாக உட்காந்து பேசிட்டார். தொகுதி பங்கீடுக்கு தான் அமித்ஷாட்ட போய் பேச போகிறாரு அப்படின்னா அமித்ஷா அங்கே ஒரு பி அழகாக ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டார். லிஸ்ட்டை வச்சுங்க பார், ஓபிஎஸ்ஸையும் கொண்டு போய் கட்சிக்குள்ளே சேர்த்துருங்க, அதே போல் டிடிவி தினகரனை கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்துருங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு லிஸ்ட்டை வச்சுட்டார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு என்ன பிரச்சனைனா, என்னை எதிர்த்து அவர் வந்து நீதிமன்றங்களில் வழக்கு தொடுத்திருக்கிறார். அதிமுக உரிமையை மீட்போம் அப்படின்னு சொல்லி ஒரு குழுவை நடத்துகிறார். அவர் நான் வந்து கட்சிக்குள்ளே சேர்த்தேன் அப்படின்னம்னா எனக்கு வழக்குகள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்க முடியும். வழக்குகள் எல்லாத்தையும் வாபஸ் வாங்குவார், எல்லாமே பண்ணுவார். ஆனால் நீங்கள் வந்து என்ன பண்ணணும் அப்படின்னம்னா அவருக்கு கட்சியில் ஒரு முக்கியமான பதவி கொடுக்கணும், அவரை ஒதுக்கக்கூடாது, முக்கியமான பதவியை அவர் கொடுக்கணும். கொடுக்குறீங்களா அப்படின்னு கேட்டும்போது, இல்லை அவர் கூட்டணிக்குள்ளே சேர்த்துக்கிறோம் அப்படின்னு. கூட்டணிக்குள்ளே எப்படி சேர்ப்பீங்க? அவர் வந்து என்ன ஒரு அதிமுக உரிமை மீட்பு குழுன்னு தானே வச்சிருக்கிறார், இப்போ கழகமாக மாற்றிருக்காரு. அந்த கழகத்தை வந்து பதிவு பண்ணவே இல்லையே. அவர் சும்மா ஒரு லெ லெட்டர் பேடு கட்சி மாதிரி ஒன்று வச்சுக்கிட்டு அவர் பாட்டு சுற்றிட்டு இருக்கிறாரு. அவர் பின்னாடி ஒரு நாலஞ்சு பேர் சுற்றிட்டு இருக்கிறாங்க. அவருக்கும் ஒரு அரசியல் அதிகாரம் இருக்குது, அவருக்குன்னு ஒரு செல்வாக்கு இருக்குது தென் மாவட்டங்களில். அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் அவரை வந்து விட்டுட்டு நீங்கள் சொல்கிற மாதிரியெல்லாம் செய்ய முடியாதுங்க அப்படிங்கிற மாதிரி AmitShah பேசியிருக்கிறாரு. இல்லை, நீங்கள் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் வந்தால் தான் தென் மாவட்டங்களில் நம்மளால் ஓரளவுக்கு ஜெயிக்க முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காரு. இதுக்கு வந்து எடப்பாடி பழனிசாமி என்ன சொல்லியிருப்பாருன்னு நீங்கள் நினைக்கிறீங்க? எடப்பாடி பழனிசாமி என்ன சொன்னார் அப்படின்னா, ஓபிஎஸ்ஸை பொறுத்த வரைக்கும் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போட முடியாது, நாங்கள் ரெட்டை இலை சின்னத்தை ஓபிஎஸ்க்கு கொடுக்க மாட்டோம். ஓபிஎஸ் ஆதரவாளர்கள் இப்போ ஒரு அவர் ஒரு பத்து சீட்டு கேட்குறாரு அப்படின்னா அந்த பத்து பேருக்குமே நாங்கள் ரெட்டை இலை சின்னத்தில் போட்டி போட நாங்கள் கொடுக்க மாட்டோம். ஒன்று, நீங்கள் பாஜக கூட்டணி NDA கூட்டணிக்குள்ளே கொண்டு வந்திருக்காங்க, அப்படி கொண்டு வந்தீங்கன்னா தாமரை சின்னத்தில் போட்டி போட சொல்லுங்கள் அப்படிங்கிற மாதிரி இருக்கார். இல்லைன்னா சுயேட்சையில் போட்டி போட்டுட்டோம் அப்படின்னு. சுயேட்சையில் ஒரு பத்து வேட்பாளர் போட்டி போடுறாங்க, அட்லீஸ்ட் ஓபிஎஸ்க்கு அஞ்சு சீட்டு கொடுக்குறீங்க அப்படின்னாலும் அந்த அஞ்சு சீட்டுமே வேஸ்ட்டாக போய்டும்ல. சுயேட்சை சின்னத்தில் நின்று அவன் ஜெயிக்க முடியாமல் தோத்துட்டாங்க அப்படின்னா என்ன பண்ணுவீங்க? அப்போ எடப்பாடியோட நோக்கம் என்ன? ஓபிஎஸ் அரசியல் அஸ்தமனம் பண்ணணும், ஓபிஎஸ்க்கு வந்து மக்கள்கிட்ட செல்வாக்கு இல்லை, அரசியலில் செல்வாக்கு இல்லை அப்படின்னு காட்டணும் அப்படிங்கிறதுக்காக நீங்கள் பண்ணுறீங்க அப்படிங்கிறது தெளிவாக தெரியுது. இதை எடப்பாடி பழனிசாமிகிட்ட வந்து AmitShah வந்து ஒன்று ஓபிஎஸ்ஸை கட்சிக்குள்ளே கொண்டு வர்றதுக்கான முயற்சியை எடுங்க, கட்சிக்குள்ளே சேருங்க, அவருக்கு முக்கியமான பதவி கொடுங்க. அப்படி கொடுக்கல அப்படின்னா அது வந்து வேஸ்ட்டு அப்படிங்கிற மாதிரி சொல்லிட்டார். ஓபிஎஸ் தவெக சைடு போயிட்டாங்கன்னா தென் மாவட்டங்களில் நீங்கள் அடி வாங்குவீங்க, டிடி தினகரனையும் கூட்டணிக்குள்ளே கொண்டு வாங்க. இப்போ ரெண்டு பேருமே அவங்க சொல்லிக்கிட்டு இருக்க ஆரம்ப காலகட்டத்திலேருந்து சொல்லிக்கிட்டு இருக்க ஒரு விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக எங்களால் ஏற்றுக்க முடியாது, தவெக சைடு அவங்க பேச்சுவார்த்தை நடத்தி முடிச்சிட்டாங்க. செங்கோட்டையன் கூட அதை தான் சொன்னார். ஆனால் அப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலையில் இப்போ எப்படி எடப்பாடி பழனிசாமியை பாஜக கொடுக்குற அழுத்தத்தில் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக அவங்களால ஏற்றுக்க முடியும்? இதோ இப்படி அப்படியே நீங்கள் ஏற்றுக்கிட்டு ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்க எல்லாருமே இந்த தேர்தலை சந்திச்சாங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து அவங்களால வந்து அவங்களுடைய ஆதரவாளர்கள் எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளரை ஏற்றுக்க முடியாது, எப்படி வந்து அதிமுகவுக்கு ஓட்டு போடுவாங்க அப்படிங்கிற ஒரு கேள்வியும் இருக்குது. ஏன்னா இன்னமும் அதிமுக பாஜக ஒரு கடந்த ஏப்ரல் மாதமே வந்து கூட்டணி தொடர்பான பேச்சுவார்த்தையெல்லாம் முடித்து கூட்டணி அறிவிச்சிட்டு போயிட்ட பிறகுமே இன்னமும் அதிமுக தனியாக செயல்படுறாங்க, பாஜக தனியாக செயல்படுறாங்க, இன்னும் மிங்கிள் ஆகாமல் இருக்கிறாங்க. இப்போ தேர்தல் நெருக்கத்தில் வந்து மிங்கிளாக தான் பார்க்குறாங்க. அதுக்கு இப்பயே கூட்டணி வச்சுருக்கலாம், இப்போ வச்சிருக்கலாம். அவர் எடப்பாடி பழனிசாமி அதிகமாக எதிர்பார்த்தது பாஜகவை கழட்டி விடணும், ரெண்டாவது தவெகவை கூட்டணிகளை கொண்டு வரணும் அப்படின்னு. ஒரு இதில் வந்து தவெகவில் வந்து விஜய் முதலமைச்சர் வேட்பாளர் அப்படின்னு சொல்லி அவர் தெளிவாக இருக்கிறார். இப்போ எடப்பாடி பழனிசாமிக்கு இப்போ வந்து சென்னை வந்துட்டார் அப்படின்னா அவரோட வேலை வந்து என்னென்னா ஓபிஎஸ், டிடிவி தினகரன் இவங்களோட பேச்சுவார்த்தை நடத்தணும் அப்படிங்கிற மாதிரி இருக்காங்க. சசிகலாவை பற்றி எதுவுமே பேசலை அப்படிங்கிற மாதிரியும் சொல்கிறாங்க. பார்க்கலாம் எப்படி ஓ அப்படியே ஓபிஎஸ், டிடிவி தினகரன் அதிமுக கூட்டணிக்குள்ள வந்தாங்க அப்படின்னா எப்படி எடப்பாடி பழனிசாமியை முதலமைச்சர் வேட்பாளராக ஏற்றுக்குவாங்க? பாஜக வந்து அதுக்கெல்லாம் ஒரு சூட்சமத்தை வச்சுருப்பாங்க. வச்சு அவங்களுக்கு வந்து ஒரு கொக்கி போட்டு நீங்கள் அந்தந்த கேஸில் இருக்கீங்கல்ல அப்படின்னு ஒரு கேள்வியை கேட்டால் டிடிவி தினகரன் ஓபிஎஸ் ஆமாங்கய்யா அப்படின்றவாங்க. டம்மான்னு அப்படி தான் பேசிடுவாங்க. என்ன பண்ண முடியும் அப்படிங்கிற மாதிரி தான் இருக்குது. இப்போ என்ன பண்ணுறது?
அதிமுக உரிமை மீட்பு இயக்கம் குழு கழகம் என்னவோ அது அது இப்போ என்ன பண்ணுவார்? இப்போ அந்த அந்த இதோட போய் அவர் என்ன செய்வார்? அதிமுகவோட கூட்டணி வைப்பார். இது அதிமுகவுக்கு அசிங்கமா இல்லை ஓபிஎஸ்க்கு சந்தோஷமான்னு தெரியல. ஏன்னா எடப்பாடி பழனிசாமி எதிர்த்து தான் அவர் அரசியல் பண்ணுறாரு. அதே கட்சியோட அதே கூட்டணியோட இவர் எப்படி கூட்டணி வைப்பார்? ஓபிஎஸ் வைப்பார். அது லாஜிக்காகவே ஒத்து வராது. பாஜகவே அழுத்தம் கொடுத்தாலும் அது லாஜிக்காக ஒத்து வராது. இவர் எப்படி இப்போ அதிமுக கூட்டணிக்குள்ளே வந்து அதிமுக உரிமை மீட்பு கழகம் அதுவும் கூட்டணியில் இருக்குன்னு எடப்பாடி பழனிசாமி எப்படி அறிவிப்பார்? ரொம்ப எல்லாமே பார்த்தீங்கன்னா கஷ்டமான ஒரு சூழ்நிலையை இப்போ இருக்குது. ஓபிஎஸ் இல்லாமல் அங்கே பாஜக வெற்றி பெறதுக்கு அதிமுக கூட்டணி வெற்றி பெறதுக்கு வாய்ப்பு ரொம்ப கம்மி அப்படிங்கிறத உணர்ந்துருக்கிறாங்க. டிடிவி தினகரன் இல்லைனாலும் ரொம்ப மோசம் அப்படிங்கிறதையும் புரிஞ்சிருக்கிறாங்க. இப்போ வந்து எடப்பாடி பழனிசாமிக்கு ஒரு இதை கொடுத்துட்டாரு. நீங்கள் நேராக தேர்தல் பிரச்சாரம் அந்த பிரச்சாரம் அதெல்லாம் விட்டுருங்க, போய் நேராக போய் ஓபிஎஸ், டிடிவி தினகரன், தேமுதிக இவங்க எல்லாத்தையுமே கட்சிகளை கூட்டிகிட்டு வந்துருங்க, அவ்வளோதான். தொகுதி பங்கீடு அப்படிங்கிறத பாஜகவை பொறுத்த வரைக்கும் நாங்கள் என்ன கேட்டோமோ அதை கொடுத்துருங்க. எவ்வளோ கேட்டீங்க? அறுபது அறுபது தொகுதி கேட்டிருக்கோம் ஐயா, நீங்கள் அதில் ஐம்பத்தி ஒம்பது கூட நாங்கள் வாங்கிக்க மாட்டோம், அறுபது எங்களுக்கு கொடுத்துருங்க அப்படிங்கிற மாதிரி Amit Shah எடப்பாடி பழனிசாமிகிட்ட சொல்லியிருக்கிறாரு. இன்னும் டெல்லியில் தான் இருக்கிறாரு. இன்றைக்கெல்லாம் முடிச்சுட்டு மத்தியானத்துக்கு மேலே டெல்லியிலேருந்து வருவார் அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. நீங்கள் இதை பற்றி என்ன நினைக்கிறீங்க? கருத்துக்களை பற்றி எடப்பாடி பழனிசாமிக்கு இவ்வளோ பெரிய நெருக்கடியாக Amit Shah கொடுத்து வச்சிருக்கிறாரு அப்படிங்கும்போது என்ன நினைக்கிறீங்க அப்படிங்கிறத மறக்காமல் உங்களுடைய கருத்துக்களை வந்து பதிவு பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.